தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு மாம்பழம் பத்தாயிரம் ரூபாய். ஒரு மாம்பழத்தின் விலை பத்தாயிரம் ரூபாய். ஆச்சரியமாக உள்ளதா? தெலுங்கானா மாநிலத்தில் கோவிட் காலத்தில், கொரோனா காலத்தில் ஒருவர் தன்னுடைய படிப்பை பாதியில் விட்டார். தன்னுடைய தாயாரிடம் ஆலோசனை கூறினார். தன்னுடைய தாயார் சுமன் கொய்க்வாட் அவர்களிடம் ஆலோசனை கூறினார். பிலிப்பைன்ஸில் விலை உயர்ந்த மாம்பழமான மியாசாகி என்ற மாம்பழத்தின் கன்றுகளை ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கி இறக்குமதி செய்த அவர் தன்னுடைய தோட்டத்தில் வளர்த்தார். தற்பொழுது அந்த கன்றுகள் மாமரமாகி பலன் தர ஆரம்பித்துள்ளன. மாம்பழங்கள் காய்த்து குவியத் தொடங்கியுள்ளன. இதனை ஏற்றுமதி செய்து வருகிறார். ஒரு மாம்பழத்தின் விலை பத்தாயிரம் ரூபாய் என விலை விலை நிர்ணயித்து விற்கின்றார். இதனால் லட்சக்கணக்கான ரூபாய் அவர் சம்பாதித்து வருகிறார். இந்த பெண்ணின் அரிய செயலை நாம் பாராட்டுவோம். பிலிப்பைன்ஸிலிருந்து ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறுக்கு மியாசாகி மாம்பழ கர மரக்கன்றுகளை வாங்கி தற்பொழுது ஒரு மாம்பழத்தை பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த பெண்மணி விற்று வருகிறார். இவரின் செயலை நாம் பாராட்டுவோம்.